கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. ஓசியா தீர்க்கதரிசியின் புத்தகம் 2வது அதிகாரம் 1வது வார்த்தை, உங்கள் சகோதரரை பார்த்து அம்மி என்றும் உங்கள் சகோதரிகளை பார்த்து ரூகாமா என்றும் சொல்லுங்கள் என்று இந்த வேதர்கள் ரூகாமா என்ற ஒரு வார்த்தை இந்த இடத்துல இருக்கிறத பற்றி எனக்கு தெரியாது. என்ன அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, என்னுடைய புருஷன் 2021 பிப்ரவரி மாதம் 14ஆம் தேதி இரவுல இந்த உலகத்தை விட்டு கர்த்தர் எடுத்துக்கொண்டார். ஆனால் அந்த 14ஆம் தேதி பகல் வேளையிலே நான் என் சர்ச்சில் உள்ள ஆன்லைன் மீட்டிங் பங்கெடுத்தது பிறகு நான் எப்பொழுதும் ப்ரேயர் பண்ணும்போது பல பல பாஷைகளில் எனக்கு ஜெபம் பண்ணுவதற்கு வரும். ஆனால் அன்றைக்கு நான் இது மறு பாஷையில் அந்நிய பாஷையிலே நான் பேசின வேளையில் ரூகாமா என்ற வார்த்தை தான் எனக்கு வந்து கொண்டே இருந்தது. அது ஏன் என்று எனக்கு தெரியல. நான் என்னுடைய பையனை கூப்பிட்டு சொன்னேன், மோனே இன்றைக்கு எனக்கு எப்போ ரூகாமா ரூகாமான்னு சொல்ல ஒரு மறுபாஷைன்னு நினைக்கிறேன், என் வாயில் வந்துட்டே இருக்குது, உனக்கு அதை பற்றி ஏதாவது தெரியுமா அப்படின்னு கேட்கவும் செய்தேன். ஆனால் அன்றைக்கு பல தரிசனங்கள் எல்லாம் கர்த்தர் கொடுத்தார், என்னுடன் பேசினது, இப்படி நிறைய காரியங்கள் என்னை கர்த்தர் பலப்படுத்தினார். ஆனாலும் அது ஒரு இவருடைய இறப்பு என்று நான் அது நினைக்கல. ஆனாலும் கர்த்தர் அன்றைக்கு அந்த ஒரு ரூகாமானுள்ள வாக்கை கொடுத்தாரு. ஆனால் அது பிறகு அன்னைக்கு தான் நான் டைரியில் நான் எழுதி வச்சேன். அது பிறகு அவர் அன்றைக்கு நைட் அவர் இறந்து போகிறார். பிறகு அவருடைய அடக்க ஆராதனை எல்லாம் முடிஞ்சு ஒரு நாள் இரவு நான் எனக்கு ரொம்ப துக்கம், என்னால் தாங்க முடியாமல் நான் கட்டில் இருந்து பயங்கரமாக அழுது கொண்டே இருந்தேன். வாவிட்டு நைட்டு 12 மணி கழிஞ்சிருந்த அந்த டைமில் ரொம்ப வாவிட்டு அழுது கொண்டே இருந்தேன். அந்த டைமில் ஆண்டவர் ஓசியா 2:1 அப்படின்னு எடுத்து படி அப்படின்னு சொல்லி மனதில் கொடுத்தார். நான் அப்போ தான் உடனே லைட்டை போட்டு பைபிளை எடுத்து ஓசியா எடுத்து பார்த்தா அங்கே கிடக்குது ரூஹாமா என்ற வார்த்தை. அப்போ ரூஹாமா எனக்கு அது புரியலை, இங்கே கிடக்கு, அப்போ அந்த வார்த்தை தானே எனக்கு அன்னைக்கு இவர் இறக்குது அன்னைக்கு வந்தது என்று சொல்லி அது மலையாள புக்கில் என்ன கிடக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலான்னு சொல்லி மலையாள பைபிளை எடுத்து பார்த்தேன். மலையாள பைபிளை எடுத்து பார்த்த பொழுது அதில் சகோதர அம்மி அம்மி என்றும் உங்கள் சகோதரிகளை பார்த்து ரூஹாமா என்றும் சொல்லுங்கள் என்று கிடந்தது. அதில் ரூஹாமா ப்ராக்கெட்டில் கருணை லபித்தவள் என்று கிடந்தது. கருணை லபித்தவள்னு சொன்னால் நமக்கு தேவனுடைய இரக்கம் பெற்றவள் அப்படின்னு சொல்லலாம். கருணை என்று மலையாளத்தில் சொல்லும் பொழுது இரக்கம், கர்த்தருடைய இரக்கம் பெற்றவள் அப்படின்னு உள்ள ஒரு அர்த்தத்தில் கிடந்து எனக்கு ரொம்ப அழுகையாக வந்தது. நான் என் மகனை கூப்பிட்டேன். நான் கேட்டேன், இங்கே எனக்கு நான் அன்னைக்கு நான் சொன்னது ஞாபகம் வருதா? அன்றைக்கு பப்பா இறந்த அன்னைக்கு பகல் வேளையில் எனக்கு ரூகாமான்னு வந்து கொண்டே இருந்துன்னு சொன்னேன்ல, அந்த வார்த்தை இப்படி கிடக்கு. இப்போ கர்த்தர் அந்த வார்த்தையை கொடுத்து நான் பார்த்தா ஓசியா 2 அந்த வார்த்தை கிடக்கிறது. மலையாள பைபிளில் கருணை லபித்தவள் அப்படின்னு சொன்னால் கர்த்தருடைய இரக்கம் பெற்றவள் அப்படின்னு உள்ள அர்த்தத்தில் கிடக்கு அப்படின்னு. இதாக நான் கர்த்தரிடத்திலிருந்து எனக்கு கிடைச்ச இரக்கம் அப்படின்னு கேட்டு வாவிட்டு பயங்கரமாக அழுதேன். அப்பொழுது என்னுடைய மகன் சொன்னான், அம்மா, ஆண்டவருடைய இரக்கம் உங்களுக்கு இருந்ததுனால நீங்கள் ஜீவனோட இந்த சார்ஜாவிலிருந்து இந்த இந்தியாவில் நீங்கள் வந்து சேர்ந்தீங்க. அதுவும் இல்லை, அன்றைக்கு இவர் இறந்த பிறகு அன்றைக்கு கோவிட் பீரியடாக இருந்ததுனால கோவிட் டெஸ்ட் பண்ணி கோவிட் நெகட்டிவாக இருந்தால் தான் அவருக்கு உடம்பை நாட்டில் அனுப்ப முடியும் அப்படின்னு போலீஸ் சொன்னதாக பாஸ்டர், சார்ஜா பாஸ்டர் என்கிட்ட சொன்னார். அப்படியே பிறகு டெஸ்ட் பண்ணின பொழுது அது நெகட்டிவாக இருந்ததுனால அவர்கள் நாட்டிலே அனுப்பினாங்க. இப்போ கர்த்தருடைய கிருபை இருந்ததுனால பப்பாய்க்கு நெகட்டிவ் ரிசல்ட் வந்து பப்பா என் நாட்டில் கொண்டு வர்றதுக்கு முடிஞ்சு. அதெல்லாம் கர்த்தருடைய கருணை இருந்ததுனால தானே அப்படின்னு சொன்னான். ஆண்டவருடைய இரக்கம் அது மகா பெரிதாய் அந்த நாட்களில் இருந்தே இருந்ததை பற்றி என்னால் உணர முடிந்தது. என் அருமையான தேவனுடைய மக்களை, நமக்கு வேதனையோடு இருக்கிற நேரங்களிலேயும் கர்த்தர் தன்னுடைய அந்த இரக்கத்தை நம்மேல் வைத்திருக்கிறதை நினைக்கும் போது எப்படி நன்றி சொல்லாமல் இருக்க முடியும்? நான் இவர் இறந்து ஒரு வருடத்துக்கிட்டான பொழுது ஒரு நாள் நான் இந்த காரியங்களை நினைத்து கொண்டிருந்த பொழுது கர்த்தர் என்னுடைய வாயிலே ஒரு பாடலை கொடுத்தார். அந்த பாடலை நான் இந்த நேரத்திலே பாடலாம் என்று நினைக்கிறேன். நீங்களும் கேட்டு அதை ஆசீர்வதிக்கப்படும்படியாக கேட்டுக்கொள்கிறேன்.
கர்த்தரின் காகளம் வானில் கேட்கும் மறுரூபமாகும் எண்ணிலடங்கார். கர்த்தரின் காகளம் வானில் கேள்க்கும் மறுரூபமாகும் எண்ணிலடங்கார். வானம் பூமி மாறிடும் வேளைகளில், வானம் பூமி மாறிடும் வேளைகளில் இருண்டு போகும் சூரிய சந்திரனும், இருண்டு போகும் சூரிய சந்திரனும், பறந்திடுவேனே நான் பறந்திடுவேனே நான் பறந்திடுவேனே நான் மறுரூபமாய், பறந்திடுவேனே நான் பறந்திடுவேனே நான், பறந்திடுவேனே நான் மறுரூபமாய். பூமியில் நான் பார்த்திடும் நேரமதில் கண்கள் பார்த்திடும் மேல் லோகத்தை. பூமியில் நான் பார்த்திடும் நேரமதில் கண்கள் பார்த்திடும் மேல் லோகத்தை. என் எண்ணங்கள் ஏக்கமெல்லாம் தீர்ந்திடும், என் எண்ணங்கள் ஏக்கமெல்லாம் தீர்ந்திடும். நாள் மிக சமீபமாய் வந்திடுதே, நாள் மிக சமீபமாய் வந்திடுதே. பறந்திடுவேனே நான், பறந்திடுவேனே நான், பறந்திடுவேனே நான் மறுரூபமாய். பறந்திடுவேனே நான், பறந்திடுவேனே நான், பறந்திடுவேனே நான் மறுரூபமாய். கண்ணிமைக்கும் நேரம் மறுரூபமாய் மண்ணின் மர்த்தியர் யாவரும் சேர்ந்திடுவார். கண்ணிமைக்கும் நேரம் மறுரூபமாய் மண்ணின் மர்த்தியர் யாவரும் சேர்ந்திடுவார். மண்ணின் மகிமை வேடிந்தோர் விண்ணதில், மண்ணின் மகிமை வேடிந்தோர் விண்ணதில் சேர்ந்திடும் நாள் வேகமாய் வந்திடுதே, சேர்ந்திடும் நாள் வேகமாய் வந்திடுதே. பறந்திடுவேனே நான், பறந்திடுவேனே நான், பறந்திடுவேனே நான் மறுரூபமாய். பறந்திடுவேனே நான், பறந்திடுவேனே நான், பறந்திடுவேனே நான் மறுரூபமாய். கண்டிடுவேன் நான் என் கண்களினால் மணாளன் இயேசுவை பார்த்திடுவேன். கண்டிடுவேன் நான் என் கண்களினால் மணாளன் இயேசுவை பார்த்திடுவேன். அவர் கூடவே நான் முன்போனோரை, அவர் கூடவே நான் முன்போனோரை கண்டு நான் ஆனந்தம் அடைந்திடுவேன், கண்டு நான் ஆனந்தம் அடைந்திடுவேன். பறந்திடுவேனே நான், பறந்திடுவேனே நான், பறந்திடுவேனே நான் மறுரூபமாய்.
நான் பறந்திடுவேனே, நான் பறந்திடுவேனே, நான் மறுரூபமாய் பறந்திடுவேனே, நான் பறந்திடுவேனே, நான் பறந்திடுவேனே, நான் மறுரூபமாய்.
என் அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, தனக்கு பிரியப்பட்டவர்களை இறக்க கொடுத்துட்டு இருக்கிறவர்களுக்காக நான் பேசுகிறேன். என்று சொன்னால் நமக்கு தெரியும், நம்மை விட்டு பிரிந்தவர்களை நாம் காண முடியாமல் எவ்வளவோ வேதனையோடு நாம் இந்த உலகத்திலே இருக்கிறோம் என்று உள்ளது காரியம் நமக்கு தெரியும். ஆனால் அந்த பாடலில் சொல்லுகிறது போல நாமும் எத்தனையும் பெற்று இந்த உலகத்தில் இருந்து நமக்கு பறந்து போக முடியும். பிறகு போய் ஆண்டவருடைய முகத்தை, இயேசுப்பாவின் முகத்தை நமக்கு பார்க்க முடியும். நம்மை விட்டு சென்றவர்களை நமக்கு பார்க்க முடியும். அவர்களையெல்லாம் முகமுகமாய் தரிசித்து நமக்கு அவர்களோடு மகிழ்ந்திருக்க முடியும். ஆண்டவருடைய கிருபையும் இரக்கமும் நம்முடைய மேலே இருந்தால் கண்டிப்பாக நமக்கு அவர்களை போய் காண முடியும். அதற்காக நாம் ஆண்டவரை குற்றம் சொல்லி குறை சொல்லி நம்முடைய வாழ்நாளை நாம் கழித்து விடாமல் நமக்கு இருக்கிற பாடுகள் வேதனைகளை நாம் சுமந்து கொண்டு ஆண்டவருடைய ராஜ்யத்தை பார்த்து நாம் முன்னேறி போய் கொண்டிருக்கும் பொழுது ஒரு நாள் கர்த்தருடைய சன்னிதானத்திலே நமக்கு பறந்து போக முடியும். ஆண்டவர் நம்மை அழைத்து செல்லுவார். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, வேதனை அதிகமாக இருதயத்திலே ஏறும் பொழுது தற்கொலைக்கு நேராக ஜனங்கள் போய் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நான் என் புருஷன் இறந்த அந்த நாளிலே நான் ஆண்டவரோடு சொன்னேன், ஆண்டவரே, என்னை நீர் நாட்டிலே அனுப்பக்கூடாது, என்னுடைய ஜீவனை கூட எடுக்க வேண்டும், என்னால் வாழ முடியாது. அந்த இறங்கி காரில் இறங்கி வீட்டில் போகிற காரியங்கள் ஒன்றும் எனக்கு அப்பொழுது நினைத்து கூட பார்க்க முடியாத ரொம்ப வேதனை தருகிற நிகழ்வாக இருந்தது. அப்பொழுது ஆண்டவர் என்னோடு பேசினார், நீர் போக வேண்டும், உன்னை நாட்டில் அனுப்பி சில காரியங்கள் எனக்கு செய்தெடுக்கணும் அப்படின்னு பேசினார். ஆனாலும் ஆண்டவர்கிட்ட நான் கேட்ட ஆண்டவரே, அப்போ நான் கேட்ட ஆண்டவரே, என்னுடைய இழப்பின் கதைகளாக நான் சொல்லான்னு கேட்டேன். அப்பொழுது ஆண்டவர் சொன்னதுன்னு சொன்னால், உன்னுடைய இழப்பின் கதைகள் அல்ல, உன்னுடைய வேதனை நேரத்தில் நான் உன்னோடு கூட இருந்ததை நீ சொல்லும்போது வேதனையோடு இருக்கிற அநேகருடைய இருதயங்களை நான் தேற்றுவேன் அப்படின்னு சொன்னார் ஆண்டவர். என் அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, உங்களுக்கு தெரியாமல் இருக்கலாம், ஆனாலும் தேவனை அண்டி நீங்கள் நினைப்பீர்கள், நான் நிறைய ஜெபித்தேன், ஆண்டவருடைய சமூகத்தில் நிறைய பொருத்தனைகளை செய்தேன், ஆனாலும் எனக்கு பிரியப்பட்டதை எனக்கு கிடைக்கல, ஆண்டவர் ராஜ்யத்திலே போய்விட்டாங்க அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் கர்த்தர் என்னோட ஒன் பேசலை. என்ன அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, கர்த்தர் உங்களை மறந்து போகிற தேவன் அல்ல. என்னோட பேசுகிறது போல அந்த நாட்களிலே கர்த்தர் உங்களோடையும் பேசியிருப்பார். உங்களுக்கு அது தெரியாதனால, நீங்கள் டயரி எழுதாததுனால ஒருவேளை உங்களுக்கு தெரியாமல் இருந்திருக்கலாம். நான் டயரி எழுதுகிறதுனால அன்னைக்கு உடனே தானே நான் அதை எழுதி வைத்ததுனால எனக்கு மறந்து போகாமல் இருந்தது. ஆண்டவர் ஒருபோதும் நம்மை மறந்து விடாத தெய்வம். அவருடைய இரக்கம், அவருடைய கருணை நாம் இறக்கிறது வரை, நாம் இந்த பூமியை விட்டு போகிறது வரையும் நம்மை காத்து வழிநடத்தும், நம்மோடு கூட இருக்கும். அதனால் பயப்படாதீங்க, கலங்காதீங்க. ஆண்டவர் ஒவ்வொரு நாளும் பாடுகள் ஏறும் பொழுது ஆண்டவரோடு பலத்தை கேளுங்கள், ஆண்டவரோடு சமாதானத்தை கேளுங்க, சந்தோஷத்தை கேளுங்க. கர்த்தர் கொடுப்பார், ஆண்டவர் நடத்துவார். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தர் இன்றும் என்னோடு இருக்கிறதை நான் எப்படி அறிகிறேன் என்று சொன்னால், என் பிள்ளைகள் என்னை நேசிக்கும் போது எனக்கு தோன்றும், கர்த்தர் இப்பொழுதும் என்னை நேசித்து கொண்டிருக்கிறதுனால தான் என் பிள்ளைகள் நேசிக்கிறார்கள் என்று. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, ஒருபோதும் கர்த்தர் நம்மை மறந்து விடவே மாட்டார். அவர் அவருடைய ராஜ்யத்தில் நாம் போய் சேருகிறது வரையிலும் அவருடைய இரக்கம் நம்மோடு கூட இருக்கும். என் அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, ஓசியா புத்தகம் 2வது அதிகாரம் 1வது வார்த்தை நீங்கள் எடுத்து வாசித்து பார்த்தால் அந்த வார்த்தை அங்கே இருக்கிறதை காணலாம். ஆனால் மலையாள பைபிளில் பார்த்தால் அதனுடைய மீனிங்கும் அதில் கொடுத்திருக்கிறதை உங்களால் பார்க்க முடியும். ஆனால் நான் உங்களோடு சொல்லுகிறது என்று சொன்னால், கர்த்தர் உங்களை வழிநடத்துவார். ஜெபிப்போம். எங்களை மிகவும் அன்பாக நேசித்து வழிநடத்துகிற எங்கள் நல்ல தகப்பனே, அப்பா, இந்த ஆசீர்வாதம் மனமகிழ்ச்சியான இந்த வேளையிலே ஆண்டவரே, இந்த சாட்சியும் பாடலும் கேட்டுக்கொண்டிருந்த ஒவ்வொரு பிள்ளைகளையும் உமது கரங்கள் தருகிறேன் ஆண்டவரே. உமது பிள்ளைகள் எந்த சூழ்நிலையில் ஆயிருக்கிறார்கள், யாரை இழந்து ஆண்டவரே வேதனையோடு ஆயிருக்கிறார்கள் என்று ஒன்றும் எனக்கு தெரியாது ஆண்டவரே. கண்ணீரின் ஆண்டவரே பள்ளத்தாக்கை இவர்கள் உருவ நடந்து கொண்டிருக்கும் பொழுது ஆண்டவரே, இருளில் ஆண்டவரே தங்களுடைய வாழ்க்கை ஆணி போனது என்று சொல்லி நித்தம் கண்ணீர் விட்டு கொண்டிருக்கிற உமது பிள்ளைகளை அன்று உமது கரங்கள் தருகிறேன் ஆண்டவரே. நமக்கு முன் போனவர்களை ஆண்டவரே ஒரு நாள் நமக்கும் போய் காண முடியும் என்று ஆண்டவரே வேதம் சொல்லுகிறது. ஆண்டவரே, அங்கே வந்து உம்முடைய முகத்தை பார்த்து நம்முடைய துக்கங்களை எல்லாம் உம்முடைய சமூகத்திலே ஊற்ற எங்க நமக்கு கர்த்தாவே ஆண்டவரே, நீர் எங்களுக்கு ஆண்டவரே இப்போ கிருபையை கொடுத்திருக்கிறீர். ஆண்டவரே, நீர் ஒருபோதும் ஆண்டவர் எங்களை கைவிடுத தெய்வம் அல்ல என்று ஒவ்வொரு நாளும் வசனங்களில் கூட ஆண்டவரே அப்பா சாட்சிகள் கூட நீர் எங்களை தேற்றி கொண்டிருக்கிற கிருபைக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இந்த நாளில் ஆண்டவரே கண்ணீரோடு ஆண்டவரே வேதனையோடு இருக்கிற இந்த பிள்ளைகளை ஆண்டவருடைய கரங்கள் தருகிறேன் ஆண்டவரே. வாழ்க்கையில் ஆண்டவரே இழந்து போனதை ஆண்டவரே நினைத்து ஆண்டவரே துக்கத்தோடு இருக்கிற உமது பிள்ளைகள் ஆண்டவர் இந்த நாட்களில் ஆண்டவரே தற்கொலைக்கு நேராக போகாதபடி ஆண்டவரே உம்முடைய வருகைக்காக ஆண்டவரே இந்த உலக பாடுகள் ஒன்றுமில்லை, ஒரு நாள் நானும் பறந்து போகுவேன், என் ஆண்டவருடைய முகத்தை பார்ப்பேன் என்றுள்ள ஆண்டவர் விசுவாசத்தோடு கூட ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே முன்னேறி போக உமது பிள்ளைகளுக்கு கிருபை கொடுங்கப்பா. உமது வலதுகரம் பிடித்து உமது பிள்ளைகளை நடத்தும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கும் போது ஜெபத்தை சுருக்கமான ஜெபத்தை கேட்டு பல்தாரும் ஜீவனுள்ள தகப்பனே, ஆமென்.